En pasathirkuriya அனைத்து உள்ளவங்களுக்கும் என்னோட அன்பான வணக்கங்கள். ஒரு ரசிகர் திடீர்னு ஃபோன் பண்ணி ஒரு சின்ன விஷயத்த சொன்னார், ஷாக் ஆகிட்டேன். என்னன்னா, ப்ரோ goodbadugly டேபிள் லாஸ்ன்னு சொல்கிறாங்க, உண்மையா அப்படின்னு கேட்டிருந்தாரு. ரிலீஸுக்கு முன்னாடி சொன்னால் கூட ஓரளவுக்கு சரி ரைட்டுன்ற மாதிரிக்கு சொல்லலாம். ரிலீஸுக்கு அப்புறம் இந்த படத்தினுடைய ஹிட்டை பார்த்ததுக்கப்புறமும் அந்த மாதிரி சொல்கிறதுங்கிறது எந்த அடிப்படையில் சரியானதுன்னு தெரில. ரைட், ஃபஸ்ட்டு டேபிள் லாஸ் அப்படின்னா என்னன்றதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். அப்படின்னா தான் வந்து அந்த வார்த்தையே சரியானதா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். முதலில் அந்த வார்த்தையை பயன்படுத்தியதே சரியான ஒரு முறை கிடையாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தாக வந்து இருந்தது. ஒரு படம் நூறு கோடி ரூபா பட்ஜெட்டில் எடுக்கப்படுது அப்படின்னா அந்த திரைப்படத்தை satellite rights, digital rights, audio rights இதெல்லாம் சேர்த்து ஒரு ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க, ஐம்பது கோடிக்கு விற்கிறாங்கன்னு வைங்களேன். மிச்சம் ஒரு ஐம்பது கோடி ரூபா இருக்கும். ஒரு இருபத்தஞ்சு கோடி ரூபா தமிழ்நாடுக்கு நீங்கள் கொடுத்துருங்க, எவ்வளோ நாளும் விற்றுக்கோங்க, எவ்வளோ நாளும் கலெக்ஷன் எடுத்துக்கோங்க, நான் எதுவுமே கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மிச்சம் ஒரு பதினஞ்சு கோடியை அங்கங்கே நம்ம கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, அப்புறம் நார்த் கண்ட்ரிஸ், ஓவர்சீஸ் இந்த மாதிரிக்கெலாம் வந்து பிரித்து கொடுக்குறாங்கன்னு வைங்களேன். அதில் மிச்சம் ஒரு ஐந்து கோடி ரூபாய் நமக்கு வந்து இடிக்குது. தொண்ணூத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு வியாபாரம் முடிஞ்சிச்சு. ஒரு அஞ்சு கோடி ரூபா வந்து இல்லை அப்படின்னா சரி போனால் போகுது அப்படின்னு அவங்க விட்டாங்க அப்படின்னாக்க அது டேபிள் லாஸ், ஓகேங்களா? ஆனால் இந்த டேபிள் லாஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தயாரிப்பாளர்கள் எப்போவுமே வந்து விரும்புவாங்களான்னு கேட்டுங்க, விரும்புவாங்க. யார் விரும்புவாங்க அப்படின்னா அது வேற கேட்டகரி. பட் இந்த மாதிரி திரைப்படங்களுக்கு அது நடக்காது. முக்கியமாக ஃபஸ்ட்டு கேட்டகரியில் ஒரு ஐந்து நடிகர்கள் எப்பவுமே இருப்பாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார், அண்ணன் ஏகே அவர்கள், தளபதி விஜய் அவர்கள், அப்புறம் நம்ம சிவகார்த்திகேயன் அவர்கள், தனுஷ் அவர்கள். இந்த அஞ்சு பேர் வந்து டாப் ஃபைவ் ஆர்டிஸ்ட்னு சொல்லலாம். அதாவது தயாரிப்பாளருக்கு லாபத்தை எடுத்து கொடுக்கக்கூடிய கேரண்டியான ஒரு நடிகர்கள் அப்படின்னா இவங்களை வந்து முன்னிறுத்துவாங்க. ஸோ அதனால் எந்த ஒரு கட்டத்திலையும் தயாரிப்பாளர்கள் இந்த டேபிள் லாஸுங்கிற இடத்துக்கே போக மாட்டாங்க. இந்த மாதிரி நடிகர்களை வைத்து தயார் படம் தயாரிப்பவர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, மினிமம் கேரண்டின்னு ஒன்று இருக்குது. அதாவது ஒருவேளை வியாபாரமாகாத சூழல் இருந்துச்சுன்னா, சரிங்களா, ஒரு இரநூறு கோடி ரூபா பட்ஜெட் போடுறாங்கன்னா அந்த இரநூறு கோடியை தாண்டி எக்ஸ்ட்ரா ஒரு ஐம்பது கோடி ஆகுதுன்னு வைங்களேன். ஆனால் படத்தோட வியாபாரம் வந்து இரநூத்தி முப்பது கோடி தான் ஸ்ட்ரென்த்து, விற்று முடிச்சிருச்சு, விற்று முடிச்சிடலாம். ஆனால் இருபது கோடி ரூபா அதில் கையை பிடிக்குது அப்படின்னா அவங்க விற்க மாட்டாங்க. என்ன செய்வாங்கன்னா, ஒன்று மெயினான ஏரியாவில், தமிழ்நாடு மாதிரி முக்கியமான ஏரியாக்களில், இல்லை ஆந்திராவிலேருந்து படம் எடுத்தாங்கன்னா ஆந்திராவில் முக்கியமான அந்த ஒரு ஒட்டுமொத்த இதையும் வந்து ஓன் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா வரக்கூடிய வருமானம் அதை விட அதிகமாக கிடைக்க வாய்ப்பு இருக்கும். அப்படி இல்லைனாக்க போட்ட ரூபாயாவது வந்துடும் அப்படிங்கிற ஒரு கணக்கில் வந்து ஓன் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஒருவேளை தமிழ்நாட்டில் மட்டும் நல்ல ரேட்டு போகுது அப்படின்னாக்க மற்ற இடங்கள்ல ஆந்திரா, தெலுங்கானா இந்த மாதிரி இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களில் அவங்க ஒரு சில மாநிலங்களில் ஓன் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா இந்த இருபது கோடியை அங்கேருந்து நம்ம எடுத்துட முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில். அப்போது இறுதி செய்யப்படாத ஒரு பிஸ்னஸாக தான் வந்து அது இருக்கும் ரிலீஸுக்கு முன்னாடி வரைக்கும். படம் ஓடி முடிச்சதுக்கப்புறம் தான் அது லாஸாக ஃபெயிலியரா அப்படிங்கிறதே வந்து தெரியும் ஒரு தயாரிப்பு நிறுவனத்தை பொறுத்து. அதாவது இந்த மாதிரி அஞ்சு நடிகர்களை வச்சு எடுக்கக்கூடிய தயாரிப்பு நிறுவனங்களுக்கு இந்த ஐந்து நடிகர்கள் சொல்லியிருக்கேன். ஏதாவது ஒரு சில நடிகர்கள் மிஸ் ஆயிருந்தாங்க அப்படின்னா சாரி, ஓகேங்களா. எனக்கு டக்குன்னு ஞாபகம் வருது அஞ்சு அஞ்சு பேர் தான்.
இப்போது இந்த இடத்துல எப்படி டேபிள் லாஸ்ன்னு வரும்? சரி, யார் வந்து இந்த டேபிள் லாஸை ஏற்றுக்குவாங்க அப்படின்னா, இதுக்கு அடுத்து இன்னொரு கேட்டகரி இருக்குது. இந்த அஞ்சு நடிகர்கள் தாண்டி இன்னொரு கேட்டகரி இருக்குது. அந்த நடிகர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சேரக்கூடிய இயக்குநர்களை பொறுத்து வியாபாரத்தை வந்து இறுதி செய்வாங்க. ஆடியன்ஸுடைய ரெஸ்பான்ஸும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி சில நடிகர்களும் இருக்காங்க. மூணாவது இன்னொரு கேட்டகரி இருக்கும். ஸோ இளம் நடிகர்கள்லேருந்து நிறைய நடிகர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாமே மூணாவது கேட்டகரியில் அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆர்டிஸ்ட்டாக தெரிய தெரிவாங்க. அவங்களுக்குன்னு ஒரு ஃபேன் பேஸும் குறைந்த அளவில் இருக்கும், ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கும். ஆனால் படத்துடைய வியாபாரமும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் இருக்காது. வசூலுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நூறு கோடி அந்த மாதிரிலாம் போகாது. அவங்களுக்கு ஒரு மீடியமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆர்டிஸ்ட்டை வச்சு படம் எடுக்கிறவங்க அதிகபட்சம் அதோட பட்ஜெட் என்னன்னா மினிமம் பட்ஜெட்டு ஒரு ஐம்பது கோடியிலேருந்து அறுபது கோடிக்குள்ள வந்து எடுப்பாங்க. ஸோ அவங்க தான் இதை வந்து ஏற்றுக்குவாங்க. ஒரு அறுபது கோடி ரூபா படம் போட்டு எடுத்துட்டு ஒரு ஐம்பத்தஞ்சு கோடி ரூபா போகுது அப்படின்னா, சரி ரைட்டுப்பா ஒரு அஞ்சு கோடி தானே நம்ம அடுத்த படத்தில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக விற்றுட்டு கையில் ரூபா எடுக்கிறதுக்கு பார்ப்பாங்க. ஏன்னா ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அதெல்லாம் ஃப்ளாப் ஆச்சுன்னா ஒன்றுமே இல்லாமல் போயிடும் அந்த மாதிரி படங்கள்லாம். ஸோ அவங்க தான் டேபிள் ஃப்ராப்பி டேபிள் லாஸை வந்து ஏற்றுக்குவாங்க, ரைட்டு பரவாயில்லன்னு. ஆனால் பெரிய நடிகர்களை வைத்து எடுத்துக்கக்கூடிய நிறுவனங்கள் டேபிள் லாஸை எடுத்துக்க மாட்டாங்க. படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா அதை பொறுத்து வந்து மாறுபடும். ஒரு சில பெரிய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அட்டர் ஃப்ளாப் ஆன ஆயிரும். ஒரேடியாக வந்து அவங்க நஷ்டப்பட்ட சம்பவங்களும் இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு. ஆனாலும் அவங்க அதைத்தான் வந்து எடுப்பாங்க, அந்த முடிவை தான் எடுப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு அடிச்சதுன்னா கண்ணாபின்னான்னு லாபம் வந்துடும். ஸோ இதுதான் யதார்த்தமான நிலவரம். அதனால் டேபிள் லாஸுங்கிற வார்த்தையை பயன்படுத்துறதே வந்து சரியான ஒரு முறை கிடையாது. முக்கியமாக குட் பேட் அக்லி திரைப்படம் டேபிள் லாஸா டேபிள் ப்ராஃபிட்டா அப்படின்லாம் எடுத்தீங்கன்னாக்க படம் வந்து சரியான முறையில் வியாபாரம் செய்யப்பட்டிருக்குது, சரியான பட்ஜெட்டில் எடுத்து முடிக்கப்பட்டிருக்குது. அதனால படம் வந்து டேபிள் ப்ராஃபிட் தான். ஆனால் டேபிள் ப்ராஃபிட் அப்படிங்கிறது குறைந்த அளவு இருந்திருக்குது. மினிமம் கேரண்டியில் ஒரு சில ஏரியாக்கள் விற்கப்பட்டிருக்குது. இந்த திரைப்படம் பெரிய அளவில் சக்ஸஸ்ஃபுல்லாக மாறி இருக்கிறதுனால ஆல்ரெடி முதல் ஐந்து நாட்கள்லேயே அதிகமான லாபத்தை வந்து கொடுத்துருக்குது. அதாவது லாபத்தை ஈட்ட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வரக்கூடிய எல்லா நாட்களுமே வந்து அதுக்கு கூடுதல் லாபம் மாதிரி தான். இது போக ஹிந்தி வெர்ஷனும் இன்னும் பாக்கி இருக்குது. அது வந்து ஹிந்தியா இன்னும் ரிலீஸ் பண்ணலை, ஹிந்தியாக மொழிமாற்றம் பண்ணி ரிலீஸ் பண்ணலை. நேரடி தமிழ் படமாக தான் எல்லா மாநிலங்களையும் ரிலீஸ் ஆகிருக்குது. ஸோ அந்த ஒரு வெர்ஷனும் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா இதனுடைய லெவல் அப்படிங்கிறது வேற மாதிரி வந்து இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு செம்மையான வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் அன்பு தோழன்.